ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஜெயா தேடிட்டு இருந்த பேப்பர்ஸை பொன்னி எரிக்காம அவங்க கிட்டே திருப்பி கொடுத்ததுனால ஜெயா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லாரும் முன்னாடியுமே பொன்னியை ரொம்பவே கேவலமா பேசிட்டு இருந்த முரளி கிட்ட, பாத்தியா பொன்னி இந்த வீட்டோட மருமகளா இருக்க முழு தகுதியுடையவ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. சந்திரசேகரும் ரொம்பவே சந்தோஷம் அடைறாங்க. சக்தியுமே நம்ம பொன்னியை புரிஞ்சுக்காம அவங்க கிட்ட இவ்வளவு கோவமா நடந்துகிட்டமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் நார்மலா பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கமும் பிரீத்தியுமே பொங்கலை செலிப்ரேட் பண்றதுக்காக சக்தியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ சக்தியும் பொன்னியும் கண்டிப்பா ரொம்ப பெரிய சண்டையில தான் இருப்பாங்க, அவங்க கண்டிப்பா பேசிக்கவே மாட்டாங்கன்னு நினைச்ச பிரீத்தியோ அவங்க ரெண்டு பேருமே இப்ப கொஞ்சம் சகஜமா பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாவும் எல்லாரும் முன்னாடியுமே பொன்னிக்கு ரொம்பவே ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரீத்தியை ரொம்பவே வெறுப்பேத்துற மாதிரி பொன்னிக்கு அவங்க ஒரு கோல்டு செயினையுமே அவங்களோட கழுத்துல போட்டு வர்றாங்க. உடனே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பிரீத்தியும் வயித்தெரிச்சலோட நின்னுட்டு இருக்காங்க. பொன்னியும் ரொம்பவே சந்தோஷமா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா உஷாவோ எப்படியாவது இந்த பொன்னியை அவமானப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா அவங்களுக்கு பொங்கல் சீர் எடுத்துட்டு ஆள் வரவே உடனே இதனால ரொம்பவே தெனாவட்டா உஷாவோ, எங்களுக்கெல்லாம் பொங்கல் சீர் வந்துருச்சுப்பா, ஆனா தலை பொங்கல்னு சொல்றாங்க, ஆனா இவளுக்கு எப்பதான் யாரதான் பொங்கல் சீர் கொண்டு வருவாங்களோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. அதே மாதிரி உஷாக்கு பொங்கல் சீர் எடுத்துட்டு வந்தவங்களுமே பொன்னியை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப பார்த்து யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி வாசல்ல வந்து ஒரு கார் நிக்குது. அதுல முத்து செம்ம மாசோட பொன்னிக்கு பொங்கல் சீர் கொண்டு வந்து இறங்குறாங்க. அது மட்டும் இல்லாம உள்ள வந்துட்டு பொன்னிக்கு நான் பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்த மூர்த்தியும் வீட்டுல இருக்கவங்களும் பொன்னிக்கு நீங்க எதுக்காக பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு பொண்ணுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு முத்துவும் ஆ ரத்த சம்பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே இதனால ஷாக்கான உஷாவும் அதை எப்படி பொன்னிக்கு தான் யாருமே கிடையாதே, நீங்க எந்த முறையில பொன்னிக்கு ரத்த சொந்தம்னு சொல்லி சொல்ல உடனே முத்துவும் ஒரே குடும்பத்துல பிறந்தாதான் ரத்த சொந்தமா என்ன, ரத்தம் கொடுத்து ஒருத்தரோட உயிரை காப்பாத்தினா கூட ரத்த சொந்தம் தான், ஏன்னா நான் ஒரு டிரைவர், அதனால அடிக்கடி கார்ல தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருப்பேன். அப்ப பார்த்து பொன்னியோட கிராமத்துல என்னோட கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ பொன்னி தான் என்ன அங்க இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ரொம்பவே ரத்தம் லாஸ் ஆயிடுச்சு. அப்போ பொன்னி தான் எனக்கு அவ்வளவு ரத்தம் கொடுத்து என் உயிரை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொன்னியும் அண்ணா நீங்களாவது எனக்காக வந்தீங்களே, எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட போறாங்க. உடனே முத்துவும் பொன்னியோட கண்ணுல இருந்து கண்ணீர் வடிகிறத பார்த்துட்டு அவங்களோட கண்ணீரெல்லாம் தொடச்சு விட்டுட்டு என்னோட தங்கச்சி அழலாமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு இருக்க சக்தியுமே பொன்னியை ரொம்பவே பாசத்தோட பாக்குறாங்க. உடனே இதை கவனிச்ச பிரீத்தியும் இந்த ரெண்டு பேரையுமே பிரிக்கலாம்னு நினைச்சு ஏதாவது ஒரு விஷயத்தாலே இவங்க சேர்ந்துகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்மையா கடுப்பாகுறாங்க. ஆனா முத்துவுமே எல்லார் முன்னாடியுமே செம்மகத்தோட என் தங்கச்சிக்காக நான் இருக்கேன், இனிமே யாருமே அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மீனாவுக்கும் வீடியோ கால் பண்ணி பொன்னிக்கிட்ட பேச வைக்கிறாங்க. பொன்னியுமே ரொம்பவே சந்தோஷமா மீனா கிட்டயுமே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து பொங்கல் செலிப்ரேஷனும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பிரீத்தியோ கண்டிப்பா இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல என்ன நடந்தாலும் பொன்னிக்கும் சக்திக்கும் பிரச்சனை வர்றதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரீத்தியை பார்த்த முத்துவுமே மனசுக்குள்ளேயே என்ன இந்த பொண்ணோட பார்வையே சரியில்லையே, ஏதோ வில்லத்தனமால இருக்கு, இனிமே இந்த பொண்ணுகிட்ட இருந்து நம்ம பொண்ணைய நம்ம தான் காப்பாத்தணும் போலேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும்? ஒரு பக்கம் பிரீத்தியோ பொன்னிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா முத்துவோ பொன்னிக்கு சப்போர்ட் பண்றதுக்காக என்ன பண்ண வேணாலும் தயாரா இருக்காங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது? முத்து மூலியமாவது பிரீத்தியோட கெட்ட எண்ணம் எல்லாருக்குமே தெரிய வரப்போதா என்ன? அதுக்கும் மேல பொன்னியை வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேச ஆரம்பிப்பாங்களா என்ன? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.